Hi friends, welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து சில்க் த்ரெட் வச்சு பேங்கிள்ஸ் எப்படி பண்ணலான்னு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ அதை எப்படி டெக்கரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் ஆல்ரெடி ஒரு பேங்கிள் வந்து வேர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் சில்க் த்ரெட் வச்சு. இப்போ வந்து இதுக்கு ஒட்டுறதுக்கு வந்து B7000 எடுத்து வச்சுருக்கேன். ஒயிட் ஸ்டோன் வச்சு இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம வளையலை சுற்றி அளவு எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது B7000 அந்த க்ளூ வச்சு வளையலுக்கு மேலே க்ளூவை போட்டுட்டு இதை அப்படி ஒட்டி விட வேண்டியதாங்க. சிம்பிள் விஷயந்தான். நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து நமக்கு வந்து ஹாலிடேஸ்லாம் கிடைக்கும் போது இந்த மாதிரி சின்ன சின்ன ஹேண்ட் ஒர்க்லாம் நம்ம வீடியோ பார்த்து நம்ம கற்றுக்கிட்டு நமக்கு தேவையான ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கை நம்மளுக்கே செய்யும்போது ரொம்ப சூப்பராக நமக்கு இருக்கும். நமக்கு தேவையான விஷயங்களை நம்மளே செஞ்சுக்கலாம். நிறைய வந்து திங்ஸ் வந்து ஆகும் நம்ம நினைக்க வேண்டாம். இந்த ஒரு பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோன்லாம் வந்து 40 ருபீஸ் தான். இந்த சங்கிலி மாதிரி இருக்குதுல்ல ஒயிட்டு, அது வந்து 140 ருபீஸ் தான் ஒரு ரோலே. க்ளூ ஸ்டிக் பண்ணும், க்ளூவும் வாங்கி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி க்ளூ வந்து அட்டாச் பண்ணிவிட்டு எடுத்து எடுத்து அதை வந்து ஸ்டிக் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்து சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்லாம் வரும். இப்போ நானே பார்த்திங்கன்னா வீடியோ பார்த்து தான் சரி நம்மகிட்ட இருக்கக்கூடிய சாரீஸ்க்கெலாம் வந்து செட்டு வளையல் மாதிரி செய்யலாம். இப்போ இந்த செட்டு வளையல்லாம் பார்த்திங்கன்னா வெளியே எவ்வளோன்னா 1500, 1800 அந்த மாதிரி சேல் பண்ணுறாங்க. இப்போ நமக்கு தேவையானதை வந்து நம்மளே சேர்த்து வாங்கி வச்சுக்கிட்டோன்னா எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே எல்லா கலருக்கும் மேட்சிங்காக நம்மளே செஞ்சுக்கலாம். இப்போ நானும் வீடியோ பார்த்து தான் செய்கிறேன். இப்போ ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா எப்படி க்ளூ போடணும், எப்படி ஸ்டிக் பென் பிடிக்கணும், எப்படி ஸ்டிக் பெண்ணை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சின்ன சின்ன டவுட் வந்து எல்லாருக்குமே இருக்கும். நம்ம போக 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 அதை நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். 40 ருபீஸில் இப்போ வந்து இதேமாதிரி ஒரு 4-5 வளையல் அதிலே செஞ்சிடலாம். ஸ்டிக் பென் வாங்கி வச்சோம்னா அது லைஃபுக்கும் யூஸ் ஆக தான் போகுது. இப்போ நடு சென்டரில் ஃபுல்லாகவே டைமண்ட் ஷேப்பில் உள்ளதை நான் ஒட்டியாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஐ டைப்பில் உள்ள ஸ்டோன் எடுத்திருக்கேன். இதை ரெண்டு சைடும் ஒன்று ஒரு அந்த டைமண்ட்க்கு ஒன்று விட்டு ஒன்று அந்த மாதிரி இந்த ஐ டைப்பை வந்து நான் ஒட்டிக்கிறேன். இப்போ ஃபினிஷிங் பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இப்போ ரெட் வித் எல்லோ அந்த காம்பினேஷனில் தான் இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ நடு சென்டர் வளையல் மட்டும் உங்கள் கூட நான் இப்போ ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபுல் செட்டு வளையலும் அது நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் போடுறேன், பாருங்கள். இப்போது ரெட் வித் எல்லோ சாரிக்கு வந்து மேட்சிங்கை நான் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளே வந்து நமக்கு தேவையான பொருளை வந்து நம்ம செஞ்சுக்கலாம். டைம் வந்து ஹாலிடேஸில் இருக்கும்போது பசங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ஹேண்ட் ஒர்க்கு நம்ம கற்றுக் கொடுக்கலாம். அவங்களுக்கு டைம் பாஸ் ஆகவும் செய்யும், யூஸ்ஃபுல்லாகவும் நம்ம அதை மாற்றி கொடுக்கலாம். இந்த ஸ்டோன் பாக்கெட்லாம் பார்த்திங்கன்னா 40 ருபீஸ் தான். சில்க் த்ரெட்டு நம்மளே வாங்கி வச்சுக்கிட்டோன்னா ஒரு சில்க் த்ரெட்டுலேயே வந்து ஒரு 10-15 வளையலுக்கு மேலே செய்யலாங்க. சிம்பிள் வேலை தான். ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம டைம் ஒதுக்குனாலே கிராண்டாக இந்த மாதிரி ஒரு வளையல் செஞ்சு எடுத்துடலாம். லீவ்ல எல்லாம் பசங்க இருக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கற்றுக் கொடுக்கலாம். கிடைக்கக்கூடிய சின்ன பொருளை வச்சு எப்படி க்ரியேட்டிவாக மாற்றலாம் அப்படிங்கிற இதுவும் அவங்களுக்கு தெரிய வரும். நம்ம ஒன் டைம் வந்து வாங்கி வச்சுக்கிட்டோன்னா அது நிறைய விஷயங்களுக்கு நமக்கு வந்து யூஸ் ஆகும். பாருங்கள், ஃபினிஷிங் வந்து சூப்பராக அட்டகாசமாக நான் நினைக்கவே இல்லை. ஃபஸ்ட் டைமாக நான் வீடியோ பார்த்து தான் இது நானே பண்ணுறேன். பரவாயில்ல, சூப்பராக அட்டகாசமாக வந்திருக்கு. என்ன க்ளூ எப்படி யூஸ் பண்ணணும், ஸ்டிக் பண்ண எப்படி பிடிக்கணும், அளவு எடுக்கும்போது கட் பண்ணும்போது சின்ன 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 மிஸ்டேக்ஸ்லாம் வருது. ஆனால் நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வீட்லேயே ட்ரை பண்ணியிருக்கேன், வீடியோ பார்த்து தான் ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் வாங்கி நிறைய டிசைன் நிறைய மாடல் ட்ரை பண்ணுங்கள். Bye, see you, take care.